ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். Welcome back to my channel. நான் உங்கள் Vasanthacholai. நான் இன்னைக்கு ஷாப்பிங் போனேன். அங்கே வந்து சில பொருள்கள், ஒரு ரெண்டு பொருள் வாங்கினேன். அது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்னு, அதோடய ரேட்டு, அது எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அதோடய ரேட்டு, எந்த எந்த ஷாப்பில் வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் உங்களுக்கு தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா இருந்துச்சுங்க அந்த கடையில் எல்லா பொருளுமே நல்லா இருந்துச்சு, நல்ல தரமாக இருந்துச்சு. நம்ம வந்து எவ்வளோ நம்ம வந்து விலைக்கு தகுந்த மாதிரி தான் பொருள்களும் இருக்கும். அங்கே அந்த டிவிலாம் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு, நேச்சுரலாக இருந்துச்சு. அந்த கலர்ஸ் எல்லாமே நல்லா நேச்சுரலாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அதை நான் அதை ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். வாங்கிட்டோம் நாங்கள். இப்போ நான் என்ன பொருள் வாங்கினோமோ அதை வாங்கிட்டோம். வாங்கி பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ. நான் சும்மா இந்த டிவியை வந்து அப்படியே அந்த கலர்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நேரம் போனதே தெரியல. ஒரு சவுண்ட் பாக்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு அது பார்க்குறதுக்கு. அந்த கடையில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க அது பார்க்குறதுக்கு. அது அதனால தான் நான் அதை எடுத்து போ போட்டேன். அதுக்கப்புறம் அது என்ன கடைன்னு இப்போ நீங்களே பார் பார்ப்பீங்க. இந்த கடையில் தாங்க நான் வாங்கினேன். இது வந்து தில்லை நகரில் இருக்குது. இந்த கடையில் தான் நான் வாங்கினேன். நல்லா இருக்குது. நல்லா இப்போ ரிடக்ஷன் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்தாங்க. இப்போ ஹாட் கேஸ் ஒன்று கொடுத்தாங்க எங்களுக்கு. அதுக்கப்புறம் நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜூஸ் போடுற மாதிரி ஒரு மிக்சி வாங்கினேன். சௌபாக்கியா, அது கம்பெனி பேர் சௌபாக்கியா. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதோடய விலை வந்து ரெண்டாயிரம் ரூபாய். நல்ல தரமாக வெயிட்டாக மூணு ஜார் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று பெரிய பெரிய ஜாரு, அதுக்கு அடுத்த ஜாரு, அதுக்கு அடுத்த ஜாரு, ரெண்டு மூணு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஜார்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குது, தரமாக இருக்குது. அது பாருங்கள் எப்படி அப்படி சும்மா அப்படி வச்சு ஒரு திருவு திருவுனா வந்துடுது. ரொட்டேட் தான் பண்ணணும். அதுக்கப்புறம் வச்சு ரொட்டேட் பண்ணி பண்ணணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்குது இதை யூஸ் பண்ணுறதுக்கு. அங்கே பாருங்கள், இப்படி சும்மா ஒரு ப்ரெஸ் பண்ணி இப்படி எடுத்தாவே அது வந்துடுது. அதுக்கப்புறம் அதை ஒரு ரொட்டேட் பண்ணி அப்படி திருகிட்டோம்னா அவ்வளோதான். அது நல்லா இருக்குது. அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அந்த மூடியெலாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமாக நல்லா இருக்குது.
பரவாயில்ல. அங்கே பாருங்கள், அதை வச்சு ஒரு ப்ரெஸ் அப்படி உள்ளுக்கு ஏதாவது நம்ம அரைக்கணும் அப்படின்னா அதை உள்ளுக்கு போட்டு அந்த மிக்சியில் அப்படி ஃபிட் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும், டக்குன்னு அது சீக்கிரம் இதில் வந்து பொடி நம்ம என்ன பொடி பண்ணணுமோ பண்ணிக்கலாம். மசாலா அரைச்சிக்கலாம், சட்னி அரைச்சிக்கலாம், ஜூஸ் போட்டுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொன்று இன்னொரு ஐட்டம் நான் வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோ இதோட விலை வந்து இதோட விலை வந்து ஒம்பதாயிரம் ரூபாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு, நல்லாயிருக்கு, ஹெவியாக இருக்குது. இதோட மோட்ரு வந்து ரொம்ப ஹெவியானது. தொள்ளாயிரம் வா வாட்ஸ் இது. நல்லா அஞ்சு வருஷம் கேரண்டின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ஜாரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஹெவியாக இருக்குது. ரொம்ப நாள் வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்கள், இந்த அட்டையில் பாருங்கள், அதை பார்த்தாவே நான் தெரியும் உங்களுக்கு. மூடி எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல தரமானதாக இருக்குது. எடுக்கிறேன் பாருங்கள் எப்படின்னு நீங்களே பார்ப்பீங்க. அதோட ஜாரெல்லாம் மோட்ரு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், மேலே நல்ல ஹெவியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சுஜாதா மிக்சி வந்து எல்லா இடத்துலையுமே வச்சுருக்குறாங்க. நீங்கள் ஜூஸ் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் நிறைய வச்சுருக்குறாங்க. இது மோட்ரு வந்து ரொம்ப நாளைக்கு வரும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ நான் வச்சுருக்க மிக்சிலாம் சவுண்டு அவ்வளோ சவுண்டு வருது, போடும்போதே அப்படி சவுண்டு வருது. ஆனால் இது வந்து அவ்வளோ சவுண்டெல்லாம் வராதுன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நல்லா இருக்குது. ரெண்டு மூணு ஜார் கொடுக்குறாங்க. பெரிய ஜார் ஒன்று, அதுக்கு அடுத்த ஜார் ஒன்று, இன்னொன்று சின்ன ஜார் ஒன்று இருக்குது. இதிலே ஜூஸ் போடுறதும் இருக்குதுங்க. இது பாருங்கள், ஹெவியாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.